நீ தான் சாப்பாடு செய்யற என்னத்துக்கு லாக்கி. நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி போட்டு. ஆனா உன் பொண்ணு சமையல் பெருங்காய வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
எல்லாம் அம்மா ராசாத்தி நான் சொல்லி கொடுத்தது.
நான் சொல்லி கொடுத்தோம். இப்போதே எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
பீடம்னா
பீடம் என்றால் பட்டசு போட்டு விட்டார்கள். இலையை போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வயசான காலத்துல ஒண்ணு.
இப்போது இலையில் தண்ணி தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக கும்பத்தை கொட்ட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, கும்பம் மயான கொள்ள மாறி அதில் படுக்க வச்சுக்கிறாங்க.
அதுபோல்தான் தெரிகிறது. கொட்டுகிறார்கள். குண்டானோடு கொட்டி விட்டார்கள்.
ஆனா நிலம் நல்ல கதியே காண மாட்டேன், நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஏதோ வாயில்லாத ஜீவனு கொட்டுவது போல் கொட்டுகிறார்கள்.
இதெல்லாம் கேளுங்களாண்டியே, இது எப்படி போடுறாள் அது?
ஓ ஓ
என்னடா இதெல்லாம்?
அவங்க லவுடி.
ஏ ரவுடிடா.
ஆம்பளை வந்தா ரவுடி, பொம்பளை லவுடி. ஏற்கனவே இருக்குது போட்டாங்கன்னா ம் அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ, ஏற்கனவே தின்னுட்டு இருக்கிறேன், இது வேற தின்னு.
ரெண்டு கிலோமீட்டருக்கு புல் பூண்டு இருக்காது.
குட்டி வேணாம் குட்டி, ரொம்ப போற.
குட்டி குட்டின்ற என்ன பால் குத்திக்கிறியா? என் டீ குடிச்சா பித்த தலை சுத்துது, அதுக்கு சொன்னேன்.
யார் அங்க கை தட்டுனது?
இது கூட தெரியல உனக்கு? யார் கை தட்டுறாங்க, ஏன் தட்டுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் கை தட்டினாங்க?
கைக்கு இது தட்டுறாங்க.
அங்க வாய் நான் தட்டுறேன். ஏய், என்ன குழம்புடி?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டா ஐயோ
ஐயோ, ஆ மதியம் தான் கொட்டிக்கு என்னும் வேறயா?
நாளைக்கு சாப்பிடுவாங்க.
அப்படி ஃபோர் தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட என்ன வரும்?
நாளைக்கு சாப்பிட சொல்ல எனக்கு நினச்சிங்கம்மா, நான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வடியா எல்லாம் ஜாதி அப்போ
யாரா ஒருத்தவங்க போய் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டு வருவாங்க. அடி பிள்ளை ரொம்ப தின்ட்டு வராமா மத்தியானம் ஒரு ஹோட்டல்ல.
Century chicken,
அது செஞ்சூரி இல்லடா, தந்தூரி சிக்கன்.
செஞ்சூரி சிக்கன் அது தந்தூரியா தெந்தூரியா.
படிச்சிருக்கணும் மாமா.
அதுக்கப்புறம் சிக்ஸ் சிக்ஸ்
மாமா, ஏய் பீரோல பாரு, துணி மாட்டி கிடக்குதே. நம்மளாம் ஒரு நல்லதுக்கு தாங்க பாடுபடுறோம், அவங்களாம் தப்பா நினைச்சுக்கிறாங்க.
வா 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 வா, இப்போ வர முடியாது அவங்களால. சார் சார்
என்ன வேலை பாக்குற டாபரு?
அவர் சிக்னல் காட்டு போறார். ஒன்னு என்ன நினச்சிட்டு இருக்கிறார். இப்போதே எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, நான் கொத்தனார் களவு கலக்குறேன்.
இப்போது செணர போகிறார்கள். செணறு என்றால் செணறு. இப்போது கதுக்கு போகிறார்கள்.
எதுக்கா
கதுக்கு என்றால் கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஜேசிபி வாரி கொட்ட போற?
கையே ஜேசிபி வாயே லாரி. ஏமா அவங்களாம் யாராவது சொல்ல மாட்டியா? கேட்குறாங்களா?
அது யாரும் அங்க கூப்பிடுறாங்க பாரு ஒண்ணு.
டம்முன்னு போய் சாப்பிட்டோம். உனக்கு ஏறு விளாட்ட கட்டு
கேக்குதாங்க? எங்க நாத்தன வந்துக்கிற பாடுறா, ஒரு போன் கூட பண்ணல பாரு அவளாம்.
இரு இரமா கேக்குறான்.
ஆ அடாடா, வித்தக்கார முட்டு பாயிண்ட் இவன் கம்பி மேல நடப்பான் பழகுது.
ஏமா பதில் சொல்லாமா?
அப்புறம் அசிங்கமா என்ன கேட்டு போறாங்க. அமைதியாடுறா.
மோ அவனுக்கு யாரா சொல்லாமா?
முக்கியமா குட்டி இப்படி வா சாமி. இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையோ, முக்கியமா பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ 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 மோ
ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
இப்படிதாம்மா இப்படிதான் ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சிக்கின்னு பக்கத்து வீடு போடுவான். மோ சாப்பிடுமா, மகாலட்சுமி வராராம். அவ கூட யாருக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லித்தான் வரா.
அந்த மகாலட்சுமி நம்ம அப்படியே ஒரு புடி புடிச்சு வச்சுக்கணும்.
நம்ம எங்க பிடிச்சி வைக்கிறோம்? அவ தான் நவி நவி ஓடி போடுறாள்.
புடி இப்படி வாரி தள்ளக்கூடாது.
விடு. ஆ ஆ ஆ உண்மையிலே சொல்றேன், மகாலட்சுமி நீ தான் புடிச்சு புடிச்சு வைக்கிற.
ஆ
எங்களால பிடிக்க முடியல.
மேல படுத்துடா.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பெரிய வாயா, இந்த ஊரு ஏறி மேலே இருக்குது வாய். சரி விடு, போடு போடு போடு. என்னம்மா குச்சி குச்சி ஏத்துனுட்டா? ஓட்டு ஓட்டு. மரியா மகாராணி கேட்பியா? நீ தாம்மா மகாராணி. ஐயோ வாய் ஃபுல்லாக வச்சுக்கின்னு என்ன பேசுனா தெரியலப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, என்னதோ பாக்குறா பாவா. ஐயோ வாந்தி எடுக்க வாந்தி எடுக்க. ஐயோ ஐயோ, வாந்தி எடுத்துட்டாங்கோ வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை, சத்தியமா நான் இல்லை. யாரோ ஒருத்தர் டீ எடுத்துட்டு வந்து அவர் தப்பா அவர் தப்பா வாந்தி எடுத்து
ஐயோ எங்க அண்ணன்டா உன் தாலி இறக்கும்.
எங்கம்மா வாந்தி எடுக்க வச்ச. அம்மா மெதுவா வாந்தி எடுத்துக்கிறேன் வாந்தி எடுத்துக்கிறேன்.
ஐயோ முடியலப்பா.
வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகி பாம்பில் குழந்தை வந்தங்குது.
என்ன பாமா, யார் காரணம்?
டீ எடுத்து வந்து கொடுத்தாரு அவரு காரணம்.
என்ன நியாயமா பேசுறா? ஒரு அண்ணன் போய் கொடுப்பாரா?
யாருக்கு நீ அது போல் என்ன நினைக்கிற?
ஏய் தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
பரவாயில்ல அடியம்மா, தொடப்பு கட்டை நீ அடி, எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஆமா,
நான் என்ன சொல்றேன், இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி கொண்டிருந்தா கலையோ கலையோ என்று கலைத்து விட்டாரம்மா. கவலைப்படாதே, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
வேண்டாம், நான் வாயில் மாட்டேன்.
நீ எதெல்லாம் மாட்ட பரவாயில்ல இருக்கட்டும், ஆனா இது நமக்கு நல்லது.
எப்படி?
ஏன்னா கவர்மெண்ட்ல இப்போ நிறைய துட்டு தராங்க. நீ பாட்டு போட்டுக்கினே இரு, நம்ம துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிடலாம்.
இதெல்லாம் எதுக்கு சொல்ற?
வாந்தி எடுத்துட்டியா?
மாசமாக்கிறதுக்கா?
ஆ
இந்த சாப்பாட்டை தெருல போற தெருநாய் சாடுமா?
அதான் நீ துண்ணுதியே.
நான் தெருநாய்.
சாரி.
இந்த சக்கால் தேர என்ன?
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு பிடிக்கும். அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், அடைக்கலம் செய்ய துணிந்து நின்றேன். துண்ணவையவளோ துகனவனானோ அண்ணன் காட்டிய வழியம்மா அன்பாய் பிறந்தேன் சதியம்மா. ஐயோ ஐயோ,
துண்ணவ எவ்வளோ வீட்டுல ஆடு மாடுலாம் மேய்ச்சுவேன் நான். அதான் மரியாதை கிடையாது பெரியவங்க சின்னவங்கலாம்.
மறையாத கடையா.
டே காவல்,
அப்பா
எப்படிலாம் வாழலாம்னு நினைச்சேன் தெரியுமா?
அப்பா அப்பா
இவளுக்கு பணிவிட வேலை செய்யறதுக்குனே எங்க அம்மா என்ன பெத்து போட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல.
அப்பா அப்பா
ஆ, எவ்வளவு நாளைக்கு? ஆனா நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
யா ராவா குச்சியாண்ணா, ராவா குச்சியா? சில பேர் குடிக்க தெரியாது குடிச்சுங்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், குடிக்க தெரியாது குடிக்கிறீங்க. சி குச்சி விட்டு வெயிறு உப்புது, ரத்த ரத்தமா போகுதுங்க. ஏன் கவலைப்படுறீங்க? தெரியாது மா. முதல்ல நீங்க கத்துங்க, சொல்லி கொடுங்க வீட்டுக்காருங்களா. ஏன்னா அவங்க ஆஸ்பத்திரியில் போய் பட்டா நீங்கள் தான் போறீங்க ஆஸ்பத்திரிக்கு, வேற யாரும் போகிறதில்ல, உங்களுக்கு தான் கஷ்டம். நான் சொல்கிறேன், அதே மாதிரி குடிக்க சொல்லுங்க. கோட்டை வாங்கினு வர சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க, பாதி ஊற்ற சொல்லுங்க, பாதி தண்ணி ஊற்ற சொல்லுங்க. அப்படியே குடிக்குவானா? அங்கே தான் மிஸ்டேக் பண்ணுறாங்க எல்லாம் குடிக்குங்க. ஆமாம், கடைக்கு போய் மஞ்சா வாய் போகணும் வாங்கினு வர சொல்லுங்க, அது தோலை உருவி சொல்லுங்க, அதில் இருக்கிற சோலையை எடுத்து போட்டு சொல்லுங்க. அது தேவையில்லை, அது கொய்ப்பு, சுகர் நோய் வரும், அது தேவையில்லை நமக்கு. இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்துங்க, இந்த கிளாஸ் ஒரு கையில் எடுத்துங்க, அது உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டு சொல்லுங்க, ஆட்டிட்டு எடுக்கும். இந்த ஆட்காலாம் கலந்துக்கணும், அதில் வந்துடும்.
ஆமா,
சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சிங்கன்னா உங்கள் வயிறுக்கு ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் ஆஸ்பத்திரி போக வேண்டியதில்லை. அதனால் வீட்டுக்காருக்கு போய் சொல்லிக் கொடுங்க. எப்பா நீங்களும் சரி.
அதான் கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா. அப்புறம் எதுனா நான் மாணவரே திட்டி விட்டு போயிடுவேன். நான் நான் தயவு செய்து சொல்றேன், குடிக்கிறது ரொம்ப தப்புங்க. தயவு செய்து யாருமே குடிக்காதீங்க.
அப்போ உங்கள் பையில இருக்கிற ரெண்டு பாட்டில்
நாம ஆடுற எடுத்துன்னு வா, ரெண்டு எடுத்துன்னு வா போ.
எத்தனை வந்துட்டா எத்தனை வந்துட்டா
எடுத்துன்னு வந்துன்னா நான் தாலி அறுத்துறேன் போ.
அது தேவை.
ஆ, நீ எடுத்துன்னு வாடா.
நீ தாலியாக இருக்குதா?
நீ என்ன சொல்ற நான் செய்யறேன், எடுத்துன்னு வா.
வேணாம் வேணாம்.
அப்புறம் என் பேக்ரவுண்டு தெரியல உனக்கு.
சரி விடு. ஏன் தெரியாது? உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும். ரெண்டு அங்கலம் மூணு இன்ச்சு சொல்லி தான் சேர் எடுத்துன்னு வர சொன்னேன்.
ரெண்டு அங்கலமா ஏ பொறம்போக்கு, என் பேக் என்னடா எதுல விட்டேன்?
என்னப்பா என்ன அதான் தான்
ஏ டென்ஷன் பண்ணி விடுறேன்.
விடுமா, டென்ஷன் ஆனால் தான்மா உடம்பு ஃப்ரீ ஆகும்.
வெளியில
ஏன்னா டென்ஷன் ஆனால் நரம்பெல்லாம் தூக்குது இல்லை, அப்புறம் ஃப்ரீ ஆகிடும். எப்பவுமே ஒரு மனுஷனை டென்ஷன் ஆச்சு பாரு, அப்புறம் கூல் ஆகிடுவான்.
கையை ஏடுறா, கைய வைக்கிற, காலை வைக்காதடா.
ஆஹா, அப்போ காலை வைக்க, அப்போ கையை வைக்கக்கூடாது, காலை வைக்கக்கூடாது. ஐயோ ஐயோ
வாடா நீலாம் என்னடா ஒரு பெரியவங்க சின்னவங்க கிடையாதுடா.
அப்பா
பேக்ரவுண்ட் நான் ரெண்டு அகலம் மூணு அகலம்ன்றான்.
வாயுங்களே, நான் கையை வைக்கக்கூடாது, கால்.
யோசிச்சு நீ உள்ள போய் உள்ள போ.
அடப்பா,
ஐயோயோ, எங்கன்னா நான் குத்திங்கன்னு தாண்டி போனோம்.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
வரான் பாருமா, வரான் பாரு.
ஓ ஐயோ அண்ணா
மாடி அவன் சாவல.
ஆ என்ன நேரத்துல பேசுற?
மா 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 இந்த மாதிரிமா எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா? இது போ ஆளை இட்டு வந்து அடிக்கிற வரலாம் வேணாமா?
ஆளை இட்டுன்னு வந்து யார் அடிக்கிறதுப்பா?
இது பார் இது பாருமா, இந்த வரலாம் வேணாமா? சொல்றது கேளுமா.
தம்பி
மா மோ நாட்டு மகாராணிமா, ப்ளீஸ் ப்ளீஸ். அவ்வளோதான்.
எங்க அதை முடிஞ்சிச்சு.
வேப்ப மரத்தில் கட்டி போட்டு கும்பிடு போகிறாங்க.
யார என்னையா?
இதோ போகிறாங்க மகளிர் குழு இட்டுன்னு வர போகிறாங்க.
ஆ இட்டுன்னு வரட்டுமே.
இதோ அந்த ஆயா கூட போகிறாங்க பாரு. அவ்வளோதான், கதை முடிஞ்சு போச்சு.
டேய் இவ்வளோ அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியில.
ஓ மச்சில ஆறு வரது அண்ணன் வராரா?
நாளை தினத்துல எங்க வீட்டுக்காரர் வராரு. நானு தொடப்பு கட்ட என் கணவர் வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
அண்ணி அண்ணன் சொல்ல பத்திரமா பார்த்துக்கணும். ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று பார்த்தலாம்.
அம்மா பேரே மாத்திடுறேன்.
கோயில் மான வச்சு
ஆஹா
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிப்பது உன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது.
அங்கே சிரிப்பது யார், அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். தட்டனை தூரம் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெருகும். இதை அறிந்து கொண்ட நான் மங்களபுரி நாட்டில் விஜயசேகரன் என்ற பெயருடன் நல்ல முறையில் ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கோ சிறிய வயது. அப்பொழுது என்னுடைய தாய் தந்தை உடல்நல குறைவாக இருந்தார்கள். எனக்கு திருமணத்தை செய்து வைத்து இறந்து விட்டார்கள். எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஒரு மகள் பிறந்தார். அந்த மகளுக்கு பத்மாவதி என்று பெயர் சூட்டினேன். என்னுடைய மனைவியும் இறந்து விட்டார். என்ன செய்வது? என்னுடைய மகளை நல்ல முறையில வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தரமாக வசந்தரா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்தேன். ஆனால் அவளோ தினம் தினம் என்னுடைய மகளை கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் இந்த நிலையிலும் அவளிடத்தில் ஒப்படைத்து விட்டு காட்டிற்கு வந்தேன். வேட்டையாடிவிட்டேன். இப்போது நாட்டிற்கு செல்ல வேண்டும். அழகு
ஐயம்மா, ஐயா வணக்கம் எஜமா, வணக்கங்க ஐயா.
நலமாடி இருக்க வேணும். ஏன் கால தாமதமா வர?
அது ஏன் எஜமா கேட்கறீங்க? நான் தேவசு குத்துட்டு வரேன் ஐயா, தேவசு குத்துட்டு வரேன்.
என்ன சொல்ற?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரத்த பிறவி.
சரி ஏ சரி ஏ
நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நேரத்தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மா பால் கொடுப்பாங்க.
சரி ஆகட்டும்.
ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனைக்காரன்.
ம் என்ன பண்ண?
அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்னை தள்ளி விட்டு என் பாலை குடிச்சான்.
சரி
அது வஞ்சனை தானே ஐயா.
ஆமா.
ஒன்றரை பால் குடிச்சானே, ஆள் நல்லா கொழு கொழுடுங்கிறான்.
ம் சரி.
நான் அரை பால் குடிச்சனே, நான் பச்சா போட்டேன் ஐயா, பச்சா போட்டேன்.
அதுக்கு ம்
நானும் எங்க அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோன்னே இந்த ஜனங்கள்லாம் எங்க அண்ணனை பார்த்து வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க.
சரி.
அந்த தெம்புல அவன் குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ஓடி வரான்.
அதே இந்த ஜனங்க என்னை ரொம்ப கேவலமாக கூப்பிடுறாங்க.
ம் எப்படி கூப்பிடுறாங்க?
அட சப்ப, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வால்டிப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
ஏய்.
இங்க இருக்குது குட் பாய்.
இல்லை என்ன கேவலமாக கூப்பிட்றாங்க.
சரி.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழுகோன்னுக்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கியா போட்டேனே அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
ம் ம் அப்படி ஒரு எண்ணம் உனக்கு. சரி.
எங்கள் அப்பா கைடிக்கு போகிற பூச்சி மருந்து கொஞ்சம் வாங்காது வச்சுருந்தாரு.
ம்
அதில் ஒரு புடி அள்ளேன், தண்ணி விட்டு கட்டியாக பேசிக்கினேன்.
சரி.
எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்கே போய் தண்ணி வந்து கம்முன்னு படுத்துக்கினேன்.
ஆமா. அடப்பாவி.
ஐயா போய் தொஞ்சி போச்சு. என் கூட ஜனங்க ஓன்னு அழுகுறாங்க.
சரி.
நான் எழுதி பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாது சொல்லிட்டு நான் எழுதி ஜனத்தை நீக்கிட்டு போய் பார்த்தா எங்கள் அப்பா சேர்த்து போட்டுக்கிறான்.
ம் ம் பார்த்தா ஏன் என்ன
எங்கள் அண்ணன் குடிக்க வேண்டிய பால் அவன் குடிச்சிட்டு இருக்கிறான்.
சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல மாறி மாறி குடிச்சா என்னத்துக்கு ஆகும்?
என்னது மாறி மாறி குடிச்ச?
சரி விடுங்க ஐயா, விடுங்க.
டேய் சரி போகட்டும் விடு. நீ ஒரு விளையாட்டு பிள்ளை.
ஆமாங்க.
இருந்தாலும் நாம காட்டிற்கு வந்து நான்கு மாதம் ஆகி வேட்டையாடி விட்டோம்.
நாலு மாசம் ஆச்சு.
இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
ஆகட்டையா, நான் கூட என் பொண்டாட்டி கசந்திராவை பார்த்தே ஆகணும் ஐயா.
என்னுடைய மனைவி வசந்தராவை பார்க்கணும். உன்னுடைய மனைவி பேர் கசந்தராவா?
கசந்திரா அம்மா கிட்ட தான் வேலை செய்கிறாங்க.
அவ எங்க வேலை செய்யறா? புறப்பட்டு வா போகலாம்.
வாங்க வாங்க வாங்க.
என்ன தேடிங்கிற?
மாமா எஜமா வந்துங்கிறாரு. ஆ எஜமா வருகிறார், எஜமா வருகிறார், எஜமா வருகிறார், எஜமா வருகிறார்.
டேய்
ஐயா வந்துட்டார்.
ஆமா என்ன
ஏங்க வாங்க. அம்மா உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க.
டென்ஷன்
அப்படியா?
நீ போய் நாலு மாதம் பொறுத்து வர, ஆனாலும் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னாங்க.
சரி. ம்
நான் தான் ஏதோ சமாதானப்படுத்தி நிற்க வச்சுக்கிறேன்.
அப்படியா?
அட்ஜஸ்ட் பண்ணு, பார்த்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம் நான் பார்த்துக்கிறேன் அவனை.
பட்டா இது ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்குறேன், சம்பளத்தை பார்த்து கூட்டி விடு.
நான் போயிட்டு வா. டேய் சம்பளத்தை பார்த்து கூட்டி கொடு.
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா டைவர்ஸ் ஆகிடும், பரவாயில்லையா?
என்ன கூட்டி கொடு? டேய் வேணா நீ போ.
ஆ அது வட்டா. ஆ சரி, ஓகே ஓகே, வட்டா.
ஆகட்டும். ஆ
பார்த்து என்ன உடம்பு சூடாகுதா?
டேய்
என்ன பயங்கர
கொதிக்குது
நான்கு
ஐயோ
உடம்பு.
மாதங்களுக்கு பிறகு வருகிறேன்.
ஏங்க நாலு மாதம் பார்த்தா வரா, அதான் உடம்பு சூடாகி போச்சு.
ஆமா
முதல்ல சூட்டு தண்ணிங்க, சூட்டு தண்ணி எனக்கு கூட அதனால தான் ஆயிடுச்சுன்னு எனக்கு தொண்டை.
ஆகட்டும்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா ஆமா
அப்பா அது ஒரு வைத்தியம் நான் சொல்றேன் வைத்தியம்.
சரி, உனக்கும் வேலை இல்லை, நீயும் போலாம்.
அப்போ நான் வரட்டுமா?
ஏ சிப்பா.
நான் போயிருக்கலாம்.
கண்ணே வசந்தரா, வசந்தரா, ஏன் என் மீது என்ன கோபமா?
ஐயோ
என்ன பார்க்க மாட்டியா? என்ன பாரு, என்ன பாரு வசந்தரா.
வேடியா ஓடியாடுறான்.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கடலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் அணையாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
குலுங்கும் முந்தானை சிரிக்கும் முத்தானை திரட்டுவதே நடியோ. சிரிக்கும் முந்தானை சிரிக்கும் மந்தானை திரட்டுவதே நடியோ. கொடியிடை கண்டு படை கொண்டு வந்து சொல்வதே நடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து சிரிப்பவள் நீதானே.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கண்ணே வசந்தா, ஏன் என் மீது என்ன கோபமா?
அதான் இல்ல வேணாங்க.
ஏன் ஏன் என் மீது என்ன கோபம்?
என்ன என்ன கோவம்? நல்லா இருக்கிறியா?
நலமோடு இருக்குங்க.
போனா போன இடம் வந்தா வந்த இடம். போய் நாலு மாசம் ஆச்சு, என்ன பண்ற ஏது பண்ற? ஒரு பொண்டாட்டி கிடக்குறாள், நாலு மாசமா கிடக்குறோமா மாரியா தலையிட கிடக்குறோம் அப்படின்னு
மாறாத்தான்
சிரிக்கிறாங்க பாத்தியா? சிரிச்சு கூட பண்றா நீ, நீ சரியில்லை.
ஏய் கணவன்டி, உன்னுடைய கணவன்.
ஆமா கணவன்.
ஏய் என்ன பேசுற?
என்ன என்ன பேசுற என்ன பேசுற மாமா?
உன்னுடைய என்னடி கணவனை
நான் என்ன சொல்றேன்? என்ன இவன் ஏன் வீட்டு சண்டைக்கெல்லாம் முடியாது.
எதுமா ஆசை ஆசையாக உனக்காக வாங்கி கொண்டு வந்ததம்மா. அம்மா வாழைப்பழம் சாப்பிடும்.
செவ்வாழை இருந்தா மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஆமா மஞ்சா வாழை அம்மா.
I don't like it.
இவர் ஆந்திரா போக நினைத்தார், அதனால் இதை வாங்கி விட்டார். தமிழ்நாடு என்றால் வேறு வாங்கியிருப்பார், மறந்து விட்டார். இனிமேல் நீ பார்த்துக்கொள். ஆந்திரா
உன்னதான் முதல்ல ஆந்திரா. கண்ணே வசந்தரா,
இல்லைங்க, ஏங்க நீங்க கண்ணிக்கு நிலம் கூப்பிடாதீங்க, அப்படியே பத்தி நெறிது எனக்கு என்ன.
ஏ பெண்ணே வசந்தரா, நான் தான் வந்துட்டு இல்ல, இனி உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஐயோ மாட்டோம் சத்தியமா.
சத்தியம் வேற பண்ணுமா?
ஆமாங்க, என்னங்க பண்ணணுமா? என்னடா பண்ணணுமான்ற?
ஏய் என்னடி என்னடி சவுண்ட் விடுற?
வாடா போடா.
வாடா போடான்னு கேக்குற. பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க தெரியாது, இப்போ தெரியுது, அவ்வளோதான்.
என்னது தெரியாது தெரியாது.
வாடா போடான்னு கேட்கறது மறைமுகமாக கேட்டுருந்தேன், இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி.
உன்னை பார்த்து கத்துக்குவாங்க அவங்கெல்லாம்.
ஐயோ வாய முடுறப்பா, எல்லாரும் கேட்கறது பார்த்தா.
ஏய் என்னடி வா வாய மூடுற?
மாமா மாமா என்ன குடு.
என்னது மாமா? இப்படிதான் பெண்கள் எல்லாம் ஆண்களை அடக்கி வச்சுன்னு இருக்கிறாங்க.
ஐயோ என்ன அடக்கம் தெரியுமா நீ?
என்ன அடங்க மாட்டேன்
நீ பாவம் அப்படி பொம்பளை சொன்ன உடனே நீ அடங்கி உக்காந்துப்ப.
நான். ஏன்டி அடங்கணும்? ஏய் கணவன் ஒரு அடி மேலதான் இருக்கணும்.
என்ன கணவன்?
என்ன பண்ண போற?
என் வீட்டுக்காரனா எங்க வீட்டுக்காரர் என்னை விட்டு போவாதீங்க.
அப்படி வா. நான் தான் வந்துட்டேன் இல்ல, இனி உன்னை விட்டு போக மாட்டேன்.
என்னதான் நீ நகை எல்லா பொன் பொருளும் கொடுத்தா கூட ஒரு ஆம்பளைய கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான்.
ஆமா
அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி பாக்குறாங்க. நான் அந்த மாதிரி பொம்பளையா நானு? என்னடி இது? ஐயோ என்ன அப்படி யாரை போய் கை பூச்சி இஸ்தனானு எந்த ஆம்பளை வந்து என் வீட்டுக்கு வந்து போனா அப்படி வாரங்க. நீ வருவ வருவன்னு என்னடா ஆமா ஆமான்ற நத்தக்கா.
ஆமா ஆமா உண்மைதான். ஏய் என்ன வாடா போடான்னு பேசுற?
மாமா என்னடா என்னங்க என்ன பிரச்சனை?
ஏங்க ஏய்
போங்க, நான் எங்க போங்க.
எங்க போங்க?
ஆ ஒண்ணுமே இது பண்ண மாட்டேன் நான். அப்புறம் டூயட்லாம் கிடையவே கிடையாது.
என்னது ஒண்ணுமே இது பண்ண மாட்டேன்?
அப்புறம் என்ன ஏண்டி?
ஏண்டி? ஏய் ஆசையா வந்திருக்கிற மனைவியோட சந்தோஷமா பாடணும் ஆடணும்.
ஆ அப்ப மாமா போமான்னு மரியாதை கூப்பிடு.
நீ வாடா போடான்றியே, அதை விட.
அப்ப நீ வாடி போடுன்றியா? அப்பா
ஏய் தன்னுடைய மனைவி அப்படிதான் கூப்பிடுவாங்க.
மாமா நீங்க அப்படிலாம் கோபம் செல்லம். அத்தா என் இதயம் கவர்ந்தவரே, என்னை விட்டு போக மாட்டீங்களே இதுக்கப்புறம்?
என்ன போக மாட்டேங்க.
ம்
ம்
உங்களை எதிரில் பார்த்த நாட்களை விட நீங்கள் எப்பொழுது வருவீர் வருவீர் என்று எதிர்பார்த்த நாட்களை அதிகம்.
நாட்களை விட அப்படியா?
ஆமா, என்ன ஒரு எழுத்து போடுறீங்க.
ஆமா
இதயத்தை நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
உண்மைதான்
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை நான் எப்படி மறப்பது?
உண்மைதான், மறக்க முடியாது.
ஆ ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் கொஞ்சம் வார்த்தைகள், ஆடும் பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள்,
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம்.
காதல் உருவங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், என்ன என்னென்ன மன்னர் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், என்னென்ன மன்னர் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் வீரம் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் வீரம் சொந்தங்கள் போல்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள்,
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொல்லட்டும்.
கட்டு காவல்கள் செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும். முயல் பார்வை என்னோடு, முயல் பார்வை என்னோடு ஆசை எண்ணங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.
கண்ணே வசந்தா, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம்!
என்னங்க? ஆமா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
ம் ஆ
இந்த நேரத்துல நம்முடைய மக பத்மாவதி எங்க காணோம்?
யார கேட்ட?
நம்முடைய மக பத்மாவதி, ஏய், நம்முடைய மக பத்மாவதி எங்கடி?
யார யார? ஏ குட்டி,
நம்பி விட்டு பண்ண
அடே கோவாலா,
அம்மா என் தாயே,
பாருடா.
என் அம்மா, அம்மா,
அம்மா எந்த ஓடியே
என் தாயே, இது நேரமா பண்ண வர சொல்லுங்க அளவுப்பா.
நான் யாருடா
நான் என்ன போக சொல்லாது. என் தாயே, என் தாயே, அப்பா, என் அம்மா.
டேய், அடப்பாவி.
நம்மள.